Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
நமஸ்காரம். உங்கள் அனைவரையும் Voice of God Mahaperiyava சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். போன எபிசோடில் kamakshi அம்மனின் சக்தியையும் பூஜையின் மகத்துவத்தையும் பற்றி பார்த்தோம். அதே போல காசியில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தையும் பார்த்தோம். இந்த எபிசோடில் Mahaperiyava பண்டரிபுரத்தில் ஸ்ரீ பாண்டுரங்கனின் திருவிளையாடலை பற்றி சொற்பொழிவாற்றினார். அதை இப்போது பார்க்க போகிறோம். மகா பெரியவாளின் திவ்ய அனுபவங்களை கேட்டு மகிழ இந்த சேனலுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்தியாவில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பண்டரிபுரம் என்ற இடத்தில் நரஹரி என்ற பொற்கொல்லன் வாழ்ந்து வந்தான். அந்த ஊரில் அவன் ஒருவன் மட்டுமே சிறந்த பொற்கொல்லன், தீவிரமான சிவபக்தன். சிவனை தவிர யாரையும் வழிபடவே மாட்டான். பாண்டுரங்கன் கோயிலில் விட்டலா விட்டலா என்று எல்லா திசையிலிருந்தும் பக்தர்கள் வந்து கோஷம் போட்டுக்கொண்டு செல்வது வழக்கம். அந்த கோஷம் அவன் காதுகளில் விழாமல் இருப்பதற்காக அவன் காதில் பஞ்சு வைத்து அடைத்து கொண்டும் தலைப்பாகையை கட்டிக்கொண்டும் இருப்பான். பண்டரிபுரத்தில் மட்டும் ஒரு தனி சிறப்பு. அந்த கோவிலின் கருவறையில் உள்ள பாண்டுரங்க விட்டலனின் திருவடியை நம்மை போல உள்ள சராசரி மக்களால் தொட்டு வணங்க முடியும். அது ஆகம விதிப்படி பூஜை செய்யும் பண்டிதர்கள் மட்டுமே கருவறைக்கு செல்ல முடியும். அதே போல மற்ற கோயிலுக்கு சென்றாலும் நாம் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்போம். பிரபலமான திவ்ய தேசமான திருப்பதியில் எல்லா பக்தர்களும் எனக்கு நிலம், வீடு, பணம் வேண்டும் என்று கேட்பார்கள். ஆனால் இந்த பண்டரிபுரத்தில் உள்ள பாண்டுரங்கனின் தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் அவருடைய திருவடியை சரணடைந்தாலே போதும் என்று வருகிறார்கள்.
அவர்களுடைய காலை பிடித்து கொள்ள வேண்டும். கிடைக்கக்கூடிய அரிய திருவடி. நம் வாழ்நாளில் ஒரு முறையாவது பண்டரிபுரம் போய் பாண்டுரங்கனின் திருவடியின் ஸ்பரிசத்தை உணர வேண்டும். அந்த ஊரில் ஒரு பக்தர் தரிசனங்கனுக்கு அரைஞான் கயிறு செய்து போட வேண்டும் என்று ஆசையாக இருந்தது. அதனால் அந்த ஊரில் உள்ளவரை அணுகி, இங்கு பொற்கொல்லன் யாராவது இருக்கிறாரா என்று விசாரித்தார். அப்போது அவர்கள் நரஹரி என்ற ஒருவர் இருப்பதாக கூறி அவர் வீடு எங்கு இருக்கிறதோ அந்த திசையை காண்பித்தனர். அந்த பக்தர் நரஹரியை அணுகி, எனக்கு ஒரு தங்க அரைஞான் கயிறு செய்து தர வேண்டும், நான் தங்க காசு கொண்டு வந்திருக்கிறேன், உங்களுக்கு எவ்வளவு செய்கூலி ஆகிறதோ அதையும் நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று கூறினார். நரஹரி புன்னகையுடன், நான் செய்து கொடுக்க தயாராக உள்ளேன், யாருக்கு அவருடைய இடுப்பு அளவு என்ன என்று கேட்டார். அதற்கு அந்த பக்தர் மகிழ்ச்சியுடன், வேறு யாருக்கு, நம்முடைய பாண்டுரங்கனுக்கு தான் என்று விட்டல விட்டல பாண்டுரங்க விட்டல விட்டல பாண்டுரங்க என்று கோஷமிடத் தொடங்கினார். இதை கேட்டவுடன் கோபம் வந்துவிட்டது. தன் இருக்கையை விட்டு எழுந்து, என்னுடைய பரமேஸ்வரனின் நாமத்தை தவிர வேறு யாருடைய நாமத்தையும் கேட்கவும் மாட்டேன், பேரையும் ஜபிக்க மாட்டேன், நீங்கள் இங்கிருந்து செல்லுங்கள் என்று அனுப்பிவிட்டார். அதற்கு அந்த பக்தர், நான் என்ன செய்கூலியே தரப்போகிறேன், தங்கமும் நானே கொண்டு வந்திருக்கிறேன், பிறகு ஏன் உன்னால் செய்து தர முடியாது என்று பெரிய வாக்குவாதம் ஆயிற்று. என்கிட்ட ஈசன் பரமேஸ்வரனை பற்றியோ அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்றாலோ நான் செய்து தர தயாராக இருக்கிறேன். இங்கே வந்து விட்டல விட்டல பாண்டுரங்க விட்டலா என்று சொல்லவும் வேண்டாம், அவருக்கு செய்து தரணும் என்று கேட்கவும் வேண்டாம் என்று கோபத்துடன் கூறிவிட்டார். உடனே அந்த பக்தன், இந்த ஊரில் வேறு யாரும் இல்லை என்பதால் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்று கூறினார். நான் இந்த நகரத்தில் உள்ள தலைவரை அணுகி புகார் செய்ய போகிறேன் என்றார். நீங்கள் யாரிடம் வேண்டுமானாலும் போய் புகார் செய்து கொள்ளுங்கள், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை என்று நரஹரி சொல்லிவிட்டான். அந்த பக்தர் நகர தலைவரை அணுகி நடந்ததை எல்லாம் கூறிவிட்டார். அதற்கு அவர், அந்த பொற்கொல்லன் தீவிர சிவபக்தன், பாண்டுரங்கன் கோயில் உள்ள திசையை கூட திரும்பி கூட பார்க்க மாட்டான். பக்தர்களின் பக்த கோஷமான பாண்டுரங்க விட்டல பண்டரிநாதா விட்டலா என்று கேட்பது கூட பிடிக்காது அவனுக்கு. அந்த பக்தர், நான் செய்வதற்கு செய்கூலி தரப்போகிறேன், அப்புறம் என்ன செய்வதற்கு என்று கேட்டார்.
ஊர் தலைவர்கள் பக்தருடன் சேர்ந்து நரஹரியின் வீட்டுக்கு வந்து இவருக்கு வேண்டிய அரைஞான் கயிறு செய்து தர வேண்டும், அது அவருடைய விருப்பம், அவர் யாருக்கு வேண்டுமானாலும் செய்து தருவார், உன் தொழிலை நீ செய் என்றனர். வேறு வழி இல்லாமல் என்ன அளவு என்று செய்து தருகிறேன் சொல்லுங்கள் என்று நரஹரி கூறினார். அந்த பக்தர் கோவிலுக்கு சென்று பாண்டுரங்கனின் இடுப்பின் அளவை அளந்து ஒரு நூல் கொண்டு அளந்து வந்து கொடுத்தார். பொற்கொல்லன் அதே அளவு செய்து கொடுத்தான். அந்த தங்க அரைஞான் கயிறை எடுத்துக்கொண்டு தன்னுடைய வேண்டுதல் ஒரு வழியாக முடிய போகிறது என்று சந்தோஷமாக அந்த பக்தர் எடுத்து வந்து பாண்டுரங்கனுக்கு அணிவித்தார். அதில் என்ன அதிசயம், 2 அங்குலம் சிறியதாக உள்ளது. அவருக்கு என்ன, ஏன் இப்படி நடந்தது, நம் சரியான அளவுதானே கொடுத்தோம், அவரும் பண்ணினாரே, எப்படி இப்படி நடந்தது என்று மிக வருத்தத்துடன் திரும்பியும் நரஹரியின் வீட்டிற்கு திரும்பி போனார். நரஹரியை பார்த்து, நீ சரியான அளவு செய்து தரவில்லை, இந்த அரைஞான் கயிறு சிறியதாக உள்ளது என்றார். உடனே நரஹரி அந்த அளவு கயிறோடு வைத்து பார்த்தபோது 2 அங்குலம் சிறியதாக இருந்தது. எப்படி, நான் சரியாக தானே செய்து அளந்து செய்தேன், அந்த பக்தரிடம் எப்படி சிறியதாக மாறியது என்று தெரியவில்லை, நான் சரி செய்து தருகிறேன் என்று சலித்து கொண்டு செய்து இரண்டாவது முறையாக சரி செய்தார். அதை எடுத்து திருப்பியும் அதை எடுத்துக்கொண்டு பாண்டுரங்கனுக்கு அணிவிக்க அந்த பக்தர் எடுத்து சென்றார். இரண்டாவது முறையாக சரி செய்த அரைஞான் கயிறும் பாண்டுரங்கனுக்கு சரியாக இல்லை, மிகவும் பெரியதாக ஆகிவிட்டது. அவர் இடுப்பிலேயே நிற்கவில்லை. உடனே பக்தருக்கு கோபம் அதிகமாகிற்று. இந்த பொற்கொல்லன் நம்முடன் தகராறு செய்வதற்காகவே இப்படி செய்து கொண்டிருக்கிறான், நாம் ஊர் தலைவரை அணுகி நியாயம் கேட்க வேண்டும் என்று அவரை அணுக சென்று விட்டார். ஊர் தலைவரை அணுகி, இந்த நரஹரி செய்வது சரியில்லை, வந்து நரஹரியிடம் ஏன் உனக்கு இந்த வேலை, சரியான அளவு செய்து தர முடியாதா என்று ஊர் தலைவர்கள் கேட்டார்கள். உடனே நரஹரி, எப்படி இப்படி நடந்தது என்றே தெரியவில்லை தலைவரே, நான் அரைஞான் செய்யும் போது சரியாக தான் இருந்தது என்றார். நரஹரி, இந்த தவறு எப்படி நடந்தது என்று தெரியவில்லை தலைவரே, நான் எத்தனையோ அணிகலன்கள் செய்திருக்கிறேன், இந்த மாதிரியாக ஒருபோதும் நடந்ததே இல்லை என்று மிகவும் வருத்தத்துடன் கூறினார். ஊர் மக்கள், ஊர் தலைவர்கள், இந்த முறை சரியாக செய்யவில்லை என்றால் உன்னை ஊரை விட்டே விலக்கி வைப்போம் என்று கூறினர். அதற்கு ஊர் மக்களில் சிலர், பேசாமல் இவரையே அனுப்பி பாண்டுரங்கனின் இடுப்பை அளவெடுக்க சொல்வது சரியாக இருக்கும், ஏனென்றால் இந்த மாதிரி திருப்பும் குழப்பம் வராமல் இருப்பதற்கு அவரே எடுப்பதுதான் சரி என்று கூறினார்.
வேறு வழி இல்லாமல் நரஹரி கோவிலுக்கு செல்ல ஒப்புக்கொண்டான். பிறகு மனதில் பரமசிவனை மனதில் நினைத்து கொண்டு, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை தருகிறாய்? நான் என் வாழ்நாளில் எத்தனையோ கொலுசு, ஒட்டியானம், காதணி எதெல்லாமோ செய்திருக்கிறேன். ஒரு முறை கூட இந்த மாதிரியாக தவறு நடந்ததே இல்லை. நரஹரி ஊர் மக்களிடம், என் கண்ணை துணியால் கட்டி பாண்டுரங்கனின் கோவிலுக்கு அழைத்துச் செல்லுங்கள். பாண்டுரங்கனின் இடுப்பை அளந்து நான் சரியான அரைஞான் செய்கிறேன் என்று கூறினான். உடனே அந்த மக்கள் அவன் கண்ணை துணியால் கட்டி கையை பிடித்து அழைத்து சென்று பாண்டுரங்கனின் முன் நிறுத்தினார்கள். நரஹரி அளவு கயிற்றை எடுத்து பாண்டுரங்கனின் இடுப்பில் கை வைத்தான். புலித்தோலை போல மென்மையாக இருக்கிறதே, ஒரு உணர்வு அப்படி ஏற்படுகிறது என்று முழித்து கொஞ்சம் திணறிக் கொண்டிருந்தான். அதற்குள் பாம்பின் சத்தம் வேறு கேட்டது. என்ன இது, விபூதி வாசனையும் வருகிறது. அவனுக்கு ஒரே குழப்பம். நாம் வந்தது பாண்டுரங்கன் கோவிலில், பிறகு எப்படி நம் பரமசிவனின் வாசம் எப்படி வருகிறது என்று அவனுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. உடனே கண்ணை திறந்து பார்த்தான். நரஹரிக்கு ஒரே குழப்பம். ஏன் பரமசிவனிடம் இருப்பது போலவே இருக்கிறதே, பாண்டுரங்கனோ விஷ்ணுவின் அம்சம், எப்படி எனக்கு மட்டும் இப்படி தோன்றுகிறது? ஊர் மக்கள் தானே அழைத்து வந்து பாண்டுரங்கனிடம் விட்டார்கள் என்ற குழப்பத்தில் கண்கட்டை சிறிது விலக்கி பார்த்தான் பாண்டுரங்கன். ஐயையோ, திருப்பியும் பார்த்து விட்டேனே பாண்டுரங்கனை என்று திருப்பி கண்ணை மூடிக்கொண்டு கையால் அளவு எடுப்பதற்காக பாண்டுரங்கனின் இடுப்பின் பக்கம் எடுத்துச் சென்றான். திரும்பியும் புலித்தோலை தொடுவது போலவே ஒரு ஸ்பரிச உணர்வு, அதே விபூதி வாசனை, பாம்பின் சத்தம் புஸ் என்று கேட்டு திடுக்கிட்டான். அப்போதுதான் அவன் உணர்ந்தான், பரமசிவனும் பாண்டுரங்கனும் ஒருவர்தான், நான் தான் தவறாக நினைத்து கொண்டேன். நாணயத்துக்கு எப்படி இரண்டு பக்கம் இருக்கிறதோ அதே போல பரமசிவனும் பாண்டுரங்கனும் என்பதை புரிந்து கொண்டான் அந்த நரஹரி. இந்த பெரிய உண்மை தெரியாமல் இவ்வளவு காலம் வீணானதே, இதை என் அறிவுக்கு புரிய வைத்த பரமசிவனுக்கு பெரிய நன்றி தெரிவித்தான். இதுவே ஸ்ரீ பாண்டுரங்கனின் திருவிளையாடல் என்று Mahaperiyava கூறி தன் சொற்பொழிவை முடித்து கொண்டார். இதன் மூலம் உலகிற்கு ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை உணர்த்தி இருக்கிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.